ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே வந்து கஸ்டமர் வந்து கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு வந்து எடுக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பிளைன் ப்ளவுஸில் தான் கட்டிங் வந்து பண்ண போகிறேன். இது வந்து கிராஸ் கட்டிங்கில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நான் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாமே டிராயிங் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இதுக்காக நான் எடுத்திருக்க ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் இருக்க மாதிரி, இந்த பக்கம் கரைப்பகுதி இருக்க மாதிரி, நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி துணியை வந்து நீளவாக்கில் மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ளவுஸில் அளவு எடுக்கிறது தான் ரொம்ப கரெக்டாக வந்து எடுக்கணும். நிறைய பேருக்கு ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறது தான் ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதை எப்படி அப்படின்றது நான் ரெண்டு டைப்பில் வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பேக் சைடு வந்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக ஒரு அயன் பண்ண ப்ளவுஸாக இருக்கட்டும். இந்த ஆர்ம் ஹோல் ஸ்லீவ் இது எல்லாமே வந்து இந்த மாதிரி நேராக எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்து இப்போ உங்களுக்கு பேக் சைடு செஸ்ட் ரவுண்டு தான் வந்து எடுத்து காமிக்க போறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த கழுத்தை வந்து அகலப்படுத்திட்டு போகாம கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க பேக் சைடு செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி பிளவுஸ் இந்த சைடு இடுப்புல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு லைட்டாக ஒரு கிராஸாக வந்து நேர் வந்து வரும். ஓகே, இப்போ பிளவுஸை நம்ம நேராக வச்சிட்டோம். செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்கணும். இந்த சைடு டேப் வச்சுட்டு இந்த சைடு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19.5 இன்ச் வந்து இருக்கு. டேப்பை மட்டும் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. 19.5 19.75 இன்ச் வந்து நமக்கு இருக்குது. டோட்டலாக பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 19.75 வந்து இருக்கு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்லையும் ரெண்டு பக்கமும் வந்து செக் பண்ண போகிறோம் செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு. ப்ளவுஸ் அப்படியே முன் பக்கம் திருப்பிக்கங்க. திருப்பிட்டு இந்த கப் டாட் நேராக எடுத்துட்டு இந்த சைடு ஹூக்கு பட்டி இருந்ததுன்னா எஜ்ஜில் இருந்து இப்போ நான் வைக்கிற மாதிரி டேப் வந்து இப்படி வைங்க. இல்லை we piece வந்து இருக்குது அப்படின்னா we piece அப்படி விட்டுட்டு டேப் வந்து வைங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரைட் சைடில் வந்து ஹூக்குப்பட்டி தான் வந்து இருக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன், இந்த எட்ஜில் இருந்து எடுத்துட்டு இந்த செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். லைட்டாக இழுத்து பார்க்கும்போது 9.75 வந்து இருக்குது ஒரு பக்கம். அதே மாதிரி இந்த பக்கமும் 9.75 இருக்கான்னு பார்க்கலாம். எனக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா we piece தான் வந்து இருக்குது, கொக்கி மாற்ற சைடு தான் வந்து கை கட்டுறது. இப்போ இந்த சைடு செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்கிறோம்னா இந்த ஆம்போல் சைடு இப்படி வந்து டேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்க நம்ம எது வரைக்கும் நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா இந்த கொக்கி வந்து நம்ம மாற்றம் பாருங்க, இது வரைக்கும் மட்டும்தான். இந்த கொக்கி பீஸ் எச்சா வச்சு அடிப்போம்ல, அது வந்து சேர்க்கக்கூடாது. இது வரைக்கும் மட்டும்தான். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ், அதை விட்டுறணும். இப்போ எனக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்னா இந்த சைடு நான் லைட்டா இழுத்து தான் செக் பண்றேன். இந்த சைடு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 9.75 வந்து இருக்கு. இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமுமே செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது 9.75 வந்து இருக்கு. பேக் சைடு எவ்வளவு எடுத்தோம், 19.5 19.75 இன்ச் கிட்ட எடுத்தோம். அப்படி எடுக்கும்போது நமக்கு எவ்வளவு வருது, 9.75 தான் செஸ்ட் ரவுண்ட் வந்து வருது. முன் பக்கம் இந்த சைடு எடுத்தாலும் 9.75, அதே இந்த சைடு எடுத்தாலும் 9.75. இந்த பிளவுஸ்ல செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது 4 பக்கமும் ஒரே அளவாக தான் இருக்கு. ஓகே, இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துட்டோம். ஒரு சிலருக்கு செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு கரெக்டாக இருக்கலாம், முன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச் வித்தியாசம் வந்து இருக்கலாம். இப்போ இந்த பக்கம் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9.75 அப்படின்றது 10, 10.25 கூட இருக்கலாம். ஆனால் இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் செக் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ இருக்கலாம், 9.5 வந்து இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் ரெண்டுக்கும் பேலன்ஸ் பண்ணி நடுவில் இருக்கிற அளவு வந்து போட்டுக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இப்போ பேக் அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் அளவு எடுக்கிறதுக்கு நம்ம வந்து வழக்கமாக எடுக்கிற மாதிரி தான் பிளவுஸை வந்து இப்படி வச்சுக்கோங்க. பிளவுஸோடைய பேக் ஹைட் அப்படின்றது இந்த ஷோல்டர்லேருந்து கீழே இந்த இடுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு 14.5 இன்ச் வந்து இருக்கு பேக் ஹைட்டு. இப்போ 14.5 பேக் நெக் அப்படின்றது நம்ம இந்த மாதிரி இப்போ 14.5 கீழே வச்சுட்டு வழக்கமாக எடுக்கிற மாதிரி தான் பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச் வந்து இருக்கு. அதே மாதிரி ஆம்ஹோல் உயரமும் வந்து எடுத்துக்கலாம். 14.5 இன்ச்சை கீழே வச்சுட்டு ஆம்ஹோல் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 5.5, 5.75 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது. 5.5யும் எடுத்துக்கலாம், 5.75 வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த எடுத்த அளவை மட்டும் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம டிராயிங் பண்ணலாம். கீழே இந்த சைடில் வந்து உங்களுக்கு ராயேஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கங்க. எனக்கு வந்து லைட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் இதை கட் பண்ணி விட்டுறலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து கீழே இடுப்பு மடித்து தைக்கிறதுக்கு பேக்கு ஹைட் எவ்வளோ எடுத்தோம், 14.5. ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா 15. இங்கேருந்து இந்த லைன்ல இருந்து 15 இன்ச் வச்சு இங்கே மேலே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ எடுத்தோம், 5.5 அல்லது 5.75, அதாவது 5.5க்கும் 5.75க்கும் நடுவில் ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு. நான் என்ன பண்ணுறேன், ஒரு 5.75 வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது பேக் நெக் எவ்வளோ எடுத்தோம், 9 இன்ச் வந்து எடுத்தோம். அங்கேயும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ 3 பக்கம் அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு. ஆம்ஹோல் உயரம் எடுக்கிறதுக்கு மட்டும் இந்த சைடில் லைன் போடுங்க. பேக் நெக் எடுத்தோம்ல அதுக்கு இந்த சைடில் லைன் போட்டுக்குங்க. இப்போ 3 லைன் வந்து நம்ம போட்டுட்டோம். இந்த பிளவுஸுடைய செஸ்ட் ரவுண்டு நமக்கு எவ்வளோ இருக்குது, 9.75 வந்து இருக்குது. அப்போது நெக் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2.75 வந்து எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ செஸ்ட் நெக் ரவுண்ட் அப்படின்றது நான் வந்து 2.75 இந்த ஃபோல்டிங்லேருந்து இங்கே வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது ப்ளவுஸில் வந்து நம்ம ஷோல்டர் அளவு வந்து எடுக்கணும். ஷோல்டர் அளவு இப்படி பேக் சைடு போட்டு ஷோல்டர் அளவு எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்குங்க. 2.25 வந்து ஷோல்டர் அளவு இருக்குது. ப்ளஸ் 3/4 இன்ச் வந்து நம்ம தையலுக்கு சேர்க்கணும். அப்போ 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த டோட்டல் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து 5.75 இருக்குது. அதே 5.75 இந்த சைடு வச்சுட்டு இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க.
நெக் ரவுண்டு இங்கே 2.75 வச்சோம்னா பேக் நெக்கு கிட்டையும் உங்களுக்கு வந்து சேம் நெக்கு, அதாவது அந்த நெக்கு வந்து கொஞ்சம் அகலமாக வேண்டாம் அப்படின்னா மேலே வைக்கிற 2.75 கீழே வச்சுக்கோங்க. கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னா மேலே 2.75 வைக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வரைக்கும் நீங்கள் கழுத்தை வந்து கொஞ்சம் அகலம் பண்ணிக்கலாம். 3 3.25 வரைக்கும் நீங்கள் அகலம் பண்ணிக்கலாம். நான் வந்து 2.75 தான் அளவு வந்து அதிகம் பண்ண இல்லை, அப்படியே இருக்கிற அளவு வச்சுக்கிறேன். இப்போ செஸ்ட் ரவுண்ட் நம்ம எவ்வளோ எடுத்தோம்? 9.75. ப்ளவுஸில் செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா என்ன அளவு எடுத்தீங்களோ அதை அப்படியே தான் வைக்கணும். 1 இன்ச் ஃபார்முலா இதில் சேர்க்கக்கூடாது. பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது தான் 1 இன்ச் ஃபார்முலா வந்து நீங்கள் சேர்க்கணும். இப்போ நம்ம 9.75 எடுத்தோம், அதை அப்படியே வச்சிடலாம். அதில் இருந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்கு. கீழேயும் அதே தான் 9.75 1.5 இன்ச் வந்து தையலுக்கு வந்து எடுத்துக்கிறோம். கீழே சரியான இடுப்பு சுற்றளவு நம்ம மார்க் பண்ண மாட்டோம். செஸ்ட் ரவுண்டை தான் கீழே வந்து வச்சுக்குவோம். இப்போ வந்து லைன் போட்டுக்கலாம். பேக் நெக்கு நமக்கு ரவுண்ட் நெக் தான், அதனால நான் வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் பண்ணுறதுமே உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இந்த கார்னர்ல இருந்து 1 இன்ச் எடுக்கலாம், 1.25 இன்ச் எடுக்கலாம், அரை இன்ச்சும் எடுத்து நீங்கள் இந்த வளைவு வந்து பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய கழுத்தோடைய அகலம் அதிகமாக வேணும்னா அரை இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. நார்மலாக வேணும்னா 1 இன்ச் எடுத்து நீங்கள் வளைவு வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ல இருந்து கரெக்டாக 1 இன்ச் அல்லது 1.25, அதுக்கு மேலே கண்டிப்பாக எடுக்காதீங்க. நான் வந்து 1 இன்ச் தான் எடுக்கிறேன். இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு இதை வச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு நமக்கு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு மேலே ஷோல்டர்லேருந்து அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதில் தான் நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம வழக்கமாக ப்ளவுஸில் பேக் சைடு வந்து செக் பண்ணுவோம், அதை வந்து செக் பண்ணிக்கலாம். ஒரு 8.25 வந்து இருக்குது. ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 8.25 வந்து இருக்குது. இதுலேயும் நமக்கு 8.25 வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். 8.5 இன்ச் வந்து வருது. ஒரு 1/4 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இருக்கு. மறுபடியும் இன்னொரு டைம் செக் பண்ணிக்கலாம். எப்பயுமே ஒரு டைமுக்கு 2-3 டைம் வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து செக் பண்ணுங்க. எனக்கு வந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் அந்த ரவுண்டு வந்து அதிகமாக இருக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன், ஆம்ஹோல் உயரத்தை குறைக்க மாட்டேன். ஆம்ஹோல் உயரத்தை குறைக்காம எப்படி ஆம்ஹோல் அந்த வளைவை மட்டும் சரி பண்ணலான்றது பார்க்கலாம். நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணி லைன் போட்டுருங்க. அதுக்கு கீழே அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மேலே மார்க் பண்ணது கிடையாது, அதுக்கு கீழே அரை இன்ச் மார்க் பண்ணது.
இதில் இருந்து இப்போ ஆம்ஹோல் ரவுண்டை நம்ம செக் பண்ணோம்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 8.25 வந்து மேட்ச் ஆயிக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஆம்ஹோல் அந்த ரவுண்டு வந்து செஸ்ட் ரவுண்டோட மேட்ச் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி வந்து லைட்டாக அப் அண்ட் டவுன் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். 1/4 இன்ச் வித்தியாசம் வருது அப்படின்னா ஷோல்டரில் 1/4 இன்ச்சை கிராஸ் பண்ணிட்டு அரை இன்ச் கீழே இறக்கி நீங்கள் வளைவு வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அரை இன்ச் வித்தியாசம் வருதுன்னா பாக்ஸை வந்து மேலே கீழே ஏற்ற இறக்கம் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து இந்த 1/4 இன்ச் இந்த கிராஸோட தான் நான் கட் பண்ணுறேன். இந்த ஆம்ஹோல் சைடில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் நீங்கள் டேப் வச்சே மார்க் பண்ணுங்க. அரை இன்ச் மார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல சிசர் கட் பண்ணுங்க. நீங்கள் சைடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக அந்த சிசர் கட் நேர் உங்களுக்கு சைடு தையல் கரெக்டாக வந்து வரும். அடுத்தது ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணுறதுக்கு துணி வந்து கொஞ்சம் பத்தாது, நமக்கு வந்து 8.25 இன்ச் வந்து வேணும். இந்த மாதிரி நீங்கள் சரிசமமாக ஃபஸ்ட்டு துணியை வந்து மடிச்சு பாருங்க. 8.25 வேணும். அப்போ அரை இன்ச் அதிகமாக சேர்த்து இந்த மாதிரி டேப் வச்சா நமக்கு 8.75 இன்ச் வந்து வேணும். எனக்கு 8.75 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் தான் கம்மியாக இருக்குது, அதனால நான் இதை வந்து அப்படியே வச்சுக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப துணி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இப்படி உள்பக்கமாக இழுத்து கீழே இருக்க துணி கொஞ்சம் அதிகமாகவும் மேலே இருக்க துணியை கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த சைடு இழுத்து வச்சிங்கன்னா ரெண்டு பக்கம் ஜாயின் போடுற மாதிரி வந்து வரும். எனக்கு வந்து ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம் வருது, அதனால நான் என்ன பண்ணுறேன், ரெண்டையும் ஈவனாக வச்சுக்கிறேன். இந்த சைடில் மட்டும் ரா எஜ்ஜுக்கு லைட்டாக லைன் போட்டு ஃபர்ஸ்ட் இதை கட் பண்ணி விட்டுருங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஹெம்மிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கங்க. அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஸ்லீவ் உடைய உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ ஸ்லீவ் லென்த் வந்து எவ்வளோ இருக்குது, எனக்கு வந்து 8.25 இன்ச் வந்து இருக்குது. ஆனால் ஸ்லீவ் லென்த் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டாங்க, அதனால் நான் வந்து அரை இன்ச் வந்து கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு 7.5 இன்ச் நான் வந்து போட்டுக்கிறேன். ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்து 8 இன்ச் வந்து நான் எடுத்துக்கிறேன். 7.75 வந்து எடுத்துக்கிறேன். அரை இன்ச் கம்மி பண்ண சொன்னாலும் 7.75 வந்து எடுத்துக்கிறேன். கை கீழ் உயரம் அப்படின்றது 3.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு நமக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ வந்தது, 8.25 வந்து வந்தது. இங்கிருந்து 8.25 எங்கே வருதுன்னு பார்த்து இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வந்து வரணும். எனக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்கும், 1.5 இன்ச்சுக்கு பரவாயில்ல அப்படியே வந்து விட்டுருக்கேன். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு.
ஸ்லீவ் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் வந்து இருக்குது. அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்தும் 1.5 இன்ச் வந்து தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு இங்கேருந்து இங்கே எடுத்திருக்கோம். இதில் இன்னொரு டிப்ஸ் வந்து இருக்குது, அதையும் சொல்கிறேன். ப்ளவுஸை வந்து இப்படி நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதாவது ஸ்லீவு இப்படி வச்சுட்டு இப்படி வைக்கிறதோட நீங்கள் இந்த பக்கம் திருப்பி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஸ்லீவை இந்த சைடு திருப்பி வச்சுட்டு இந்த ஆம்ஹோல் இருக்கு பாருங்க, இந்த ப்ளஸ் மாதிரி இங்கே இருக்குல்ல, இதில் டேப் வச்சுட்டு டேப் அப்படி நேராக வைங்க. நேராக வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன அளவு நேராக வருதுன்னு பாருங்க. எனக்கு 7.25க்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது. ஒரே ஒரு பாயிண்ட் தான் 7.25க்கு கம்மியாக இருக்குது. அப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7.25 வச்சுக்கலாம். 7.25 வைக்கும் போதும் கரெக்டாக இதே இடத்துல தான் வந்து வருது. நம்ம அந்த மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டு எடுக்கலாம். இந்த மாதிரி இந்த சைடில் இந்த ப்ளவுஸில் நம்ம இப்போ நான் எடுத்து காமிச்சேன்ல, இந்த மாதிரி சைடில் சில பேருக்கு அந்த ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த இங்கே வந்து நமக்கு ப்ளஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த சைடில் இருந்து டேப்பை நேராக வச்சுக்கணும். நேராக வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக வந்து கிடைக்கும். சில பேருக்கு இங்கெல்லாம் அந்த லூஸ்லாம் இருக்கும்ல, அந்த லூஸ் எல்லாம் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் இந்த அளவும் எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ நமக்கு இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வச்சாலும் அந்த அளவு வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு வித்தியாசம் வருது அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த லைனை வந்து லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். பெருசாக வராது, ஒரு 1/4 இன்ச் அதுக்குள்ளே மட்டும்தான் வந்து வரும். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க, 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க, 1 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த 3 இன்ச்சுக்கும் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு, இது 1.5 இன்ச்சு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது 1 இன்ச்சு. 3 இன்ச்சுக்கும் இந்த ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைன் போடணும். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை, அந்த ஸ்லீவோடைய கட்டிங் வந்து வளைவு கரெக்டாக வரமாட்டேங்குது. அந்த வளைவுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஸ்கேல் மாதிரிலாம் வந்திருக்கு, அதுவும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட நீங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையிலேயே வந்து எப்பயுமே டிராயிங் பண்ண பழகிக்கணும். அதனால இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுங்க, உங்களுக்கு ஸ்லீவ் சுருக்கம் வந்து கண்டிப்பாக குறையும். இப்போ மேல இருந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த 1/2 இன்ச்சுக்கும் நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல இந்த 1.5 இன்ச், இதை என்ன பண்ணுங்க, இப்படி லைட்டாக இப்படி ஒரு வளைவாக பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ இந்த 1/2 இன்ச்சில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச், இது ரெண்டுக்கும் சென்டர் பண்ணி நேராக வந்து ஒரு லைன் போட்டுருங்க. இது ரெண்டுக்கும் சென்டர் பண்ணி லைன் போட்டு மீதி இருக்கிற கேப்பை அப்படியே டாட் மாதிரி கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடுங்க, அவ்வளோதான். அதாவது நம்ம இந்த கிராஸ் லைன் போட்டதை தாண்டி வெளியில் நமக்கு ஸ்லீவோடைய வளைவு வரக்கூடாது. அந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துருச்சுன்னா கையில் சுருக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் டிராயிங் பண்ணிருக்கீங்க. இந்த கிராஸ் லைன்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் அந்த ஸ்டீல் இருக்கு பாருங்க, அந்த ஸ்டீல் கேப் மட்டும் இருந்தால் போதும். அதாவது பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே இந்த வளைவு வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் இதை எப்படி எடுத்தாலும் சரி, இப்போ நான் போட்ட மாதிரி போட்டாலும் இப்படி போட்டாலும் ஒரே மாதிரி தான் வந்து வரும். இதை இப்போ அப்படியே நீங்கள் இப்படி ஃப்ரீ ஹேண்டாகவே இப்படி டிராயிங் பண்ணி பழகிக்கலாம்.
ஓகே, இது வந்து பேக் சைடு இருக்கக்கூடிய ஆம்ஹோல் வளைவுக்கு தான் நம்ம எப்படி சுருக்கம் இல்லாமல் டிராயிங் பண்றதுன்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி முன்பக்கம் நமக்கு சுருக்கம் வரக்கூடாதுல்ல, அதுதானே முக்கியம். ஏன்னா முன்பக்கம் சுருக்கம் இல்லாமல் பிளவுஸ் போடணும் அப்படின்றது கரெக்டாக பண்ணணும். அது எப்படி பண்றது அப்படின்னா, இப்போ பேக் சைடு டிராயிங் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு டிராயிங் பண்றதுக்கு நம்ம இந்த அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணோம்ல, அதுல இருந்து இன்னும் ஒரு அரை இன்ச் இறக்கிங்க. எவ்வளோ இந்த அரை இன்ச்ல இருந்து மறுபடியும் கீழே வந்து ஒரு அரை இன்ச் இறக்கிட்டு, இப்போ இந்த அரை இன்ச்ல இருந்து இங்க ஒரு இன்ச் மார்க் பண்ணிருக்கோம்ல, அதுக்கு என்ன பண்ணலாம், நீங்க இப்படி கூட இந்த ஸ்கேல் வச்சு சில பேருக்கு அந்த வளைவு வரல அப்படின்னா இப்படி கூட இதை கொண்டு போய்க்கிங்க. வளைவு வராத நீங்க கையிலையும் சரியா போட வரல, கொஞ்சம் கோணையெல்லாம் போகுதுன்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு இதுக்கு இந்த ஒரு இன்ச்சுக்கும் இந்த அரை இன்ச்சுக்கும் ஒரு வளைவு வந்து போட்டுட்டு மறுபடியும் இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த we shape இருக்குல்ல, இதுக்கு சென்டர்ல ஸ்கேல் வச்சோ டேப் வச்சோ இப்படி வேணாலும் போட்டுங்க. ஒரு 1.5 இன்ச்சுக்கு போட்டுட்டு மீதி இருக்க இந்த கேப் இருக்கு பாருங்க, அந்த கேப்பையும் அந்த அரை இன்ச்சு கேப் வித்தியாசத்திலே வந்து கொண்டு வரணும். அரை இன்ச் அல்லது கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல வந்து கொண்டு வாங்க. இந்த ஸ்டீல் அளவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் கம்மியா இருக்கும் அரை இன்ச்சுக்கு. இப்போ நான் என்ன பண்றேன், இந்த வளைவு இருக்கு பாருங்க, பேக் சைடு போட்டோம்ல அந்த வளைவுல இந்த ஸ்டீல் வந்து நான் வைக்கிறேன். வச்சுட்டு இதை அப்படியே கொண்டு வந்து இதுல ஜாயின் பண்ணிட்டேன். இது நமக்கு முன்பக்கத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த் தான் இப்போ நம்ம வந்து எடுத்திருக்கோம். இன்னொரு ஆம்ஹோல் டெப்த் வந்து எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சுருக்கம் முன்பக்கம் வரக்கூடாது அப்படின்னா இன்னும் ஒரு பாயிண்ட் மட்டும் வந்து எடுக்கலாம், அதிகமாக எடுக்கக்கூடாது. ஒரு பாயிண்ட் அப்படின்றது நம்ம ஃப்ரீ ஹேண்டாவே வந்து பண்ணிக்கலாம். எங்கிருந்து எது வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னா இந்த 1.5 இன்ச் எடுத்துருக்கோம்ல, இதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல கொண்டு போயிட்டு இந்த 1 இன்ச் இருக்குல்ல, அந்த 1 இன்ச் கொஞ்சம் முன்னாடி அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ நான் டிராயிங் பண்ணது உங்களுக்கு தெரியும், ஒரு பாயிண்ட் அளவுல டிராயிங் பண்ணி முடிச்சிருக்கேன். அப்ப இந்த டோட்டலா இந்த கேப் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். 2 ஆம்ஹோல் டெப்த் கொடுத்துருக்கோம்ல, டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா அரை இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு. முக்கால் இன்ச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் தான் கம்மியா இருக்கு நம்ம எடுத்த இந்த ஆம்ஹோல் டெப்த். இந்த மாதிரி சுருக்கத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் நீங்க பிளவுஸ் போடும்போது இந்த முன்பக்கம் பிளவுஸ்ல இந்த ஷோல்டர், அதாவது நம்ம ஷோல்டர்ல இருந்து கீழே வர இடத்துல இந்த இடத்துல சில பேருக்கு சுருக்கம்லாம் வந்து இருக்கும். அந்த சுருக்கம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த 2 ஆம்ஹோல் டெப்த் எடுத்து பாருங்க, கண்டிப்பா கரெக்டா வந்து வரும். நான் சொல்ற மெஷர்மெண்ட் ரொம்ப கச்சிதமா வந்து இருக்கும். இப்போ இதை டிராயிங் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஒருவேளை இப்போ நீங்க வந்து எனக்கு வந்து துணி கொஞ்சம் பத்துது, அதனால நான் இதுலயே வந்து ஆம்ஹோல் டெப்த் டிராயிங் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து துணி இல்லை அப்படின்னா அந்த துணியை நான் இழுத்து வச்சு மடிக்க சொன்னேன்ல, அதுலயே அப்படியே ஆம்ஹோல் டெப்த் நீங்க டிராயிங் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா நீங்க ஜாயின் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜாயின் போட்டதுக்கு அப்புறமா ஆம்ஹோல் டெப்த் வந்து நீங்க டிராயிங் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஃபர்ஸ்ட் கட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஆம்ஹோல் டெப்த் தான் கட் பண்றேன். அந்த வளைவு கீழே மடித்து தைக்கிற இடத்துல ஒரு சிசர் கட்டு, ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட்டு, ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட்டு. இது 3 பக்கமும் பண்ணிடுங்க. பண்ணிட்டு துணி எப்படி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வைங்க. வைக்கும்போது நமக்கு இந்த டாட் போட்டிருக்கோம்ல ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த்து, அதில் இந்த 1 இன்ச்சில் இருந்து லைட்டாக அப்படியே வளைவு எடுக்கணும். இங்கே நான் எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஷேப் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அந்த ஸ்கேல் மாதிரி வந்து இருக்குது. அது கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், அதுவும் கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த கேப்பும் நீங்கள் அந்த ஸ்கேல் வாங்கி வச்சு பண்ணுற கேப்பும் கரெக்டாக வந்து இருக்கும். இந்த ஷேப் தான் நமக்கு ஸ்லீவ்ல ரொம்ப முக்கியம், அந்த சுருக்கத்தை குறைக்கிறதுக்கு. இப்போ இங்கே வந்து ஒரு சிசர் கட் பண்ணிக்கலாம். இது முன்பக்கம் தெரியறதுக்காக. ரொம்ப பிகினராக இருந்தால் இது என் எஃப் போட்டுக்கங்க. இது வந்து பேக் சைடுக்கு பி போட்டு வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட்டு பேக்குன்னு தெரியறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஸ்லீவோடைய அந்த கேப் எப்படி இருக்குது அப்படின்றது அந்த ஷேப் இதுலேயே உங்களுக்கு தெரியும்.